Lanka4 ஊடக நேர்களுக்கு அன்பான வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டுக்கான ராசி பலன்கள் பற்றி விரிவாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படியான பலன்கள் அமைந்திருக்கிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டில் மகர ராசிக்காரர்களுக்கு மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கும், தெளிவான சிந்தனைகள் உருவாகும், புதிய தொழில்நுட்ப கருவிகளை வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும், கொடுக்கல் வாங்கல்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். வீடு மற்றும் நிலத்தை உங்கள் விருப்பத்துக்கு ஏற்றவாறு மாற்றி அமைப்பீர்கள். வாழ்க்கை துணையுடன் சிறு தூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். நீங்கள் செய்யும் முயற்சிகளுக்கு தகுந்த முன்னேற்றமும் பலன்களும் கிடைக்கும். எழுத்து துறையில் இருப்பவர்களுக்கு புதிய மாற்றங்கள், வித்தியாசமான வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் புதிய நபர்கள் சேருவதால் மகிழ்ச்சி நிறைந்த தருணங்கள் காணப்படும். பொருளாதாரத்தில் இருந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் படிப்படியாக குறையும். தாய்மாமன் வழி உறவுகளுடன் அனுசரித்து நடப்பது நல்லது. ஆரோக்கியம் சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். உடற்பயிற்சி செயல்களில் ஆர்வம் உண்டாகும். கொழுப்பு சார்ந்த உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. பெண்களுக்கு மனதளவில் இருந்த தயக்கங்கள் குறையும். பாக பிரிவினை விடயங்களில் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். மனதில் வைத்துள்ள எண்ணங்களை நிறைவேற்ற சந்தர்ப்பங்கள் உருவாகும். குழந்தைகளுடன் இருந்த வேறுபாடுகள் குறையும். செலவுகளை சரியாக கணித்து திட்டமிட்டு செயல்பட வேண்டும். வாழ்க்கை துணையுடன் சூழ்நிலைக்கு ஏற்றபடி ஒத்துழைத்து நடப்பது நல்லது. அணிகலன் பொருட்களில் ஆர்வமும் ஆசையும் அதிகரிக்கும். மாணவர்கள் இந்த ஆண்டில் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். கல்வியில் இருந்த மந்தத்தன்மை குறைந்து படிப்பில் சுறுசுறுப்பு அதிகரிக்கும். முதுகலை கல்வியில் கவனமுடன் செயல்படுவது முக்கியம். பெரியோர்களிடம் அனுசரித்து நடப்பது நல்லது. அரசால் வழங்கப்படும் சில உதவிகள் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. விளையாட்டு தொடர்பான நிகழ்வுகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். உயர்கல்வி தொடர்பான உதவிகள் சிலருக்கு ஆதரவாக அமையும். உத்தியோகத்தில் சூழ்நிலைக்கு ஏற்றபடி அனுசரித்து செயல்பட வேண்டும். சக ஊழியர்களுடன் சில விடயங்களை பகிர்வதற்கு முன்பு அவர்களின் தன்மையை அறிந்து கொண்டு நடப்பது நல்லது. உங்கள் மீதான நம்பிக்கையில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் உருவாகலாம். சில நுட்பமான விடயங்களை புரிந்து கொள்வீர்கள். இதனால் பணி மேம்பட உதவும். உயர் அதிகாரிகளுடன் உள்ள கருத்து வேறுபாடுகள் குறைவதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகும். வேலை மற்றும் வேலை மாற்றம் பற்றி யோசித்து முடிவெடுப்பது நல்லது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கூட்டாளிகளுடன் சூழ்நிலைக்கு ஏற்றபடி கருத்துக்களை பகிர்வதால் நன்மை கிடைக்கும். வேலையாட்களை ஊக்குவித்து செயல்படுவது வியாபாரத்திற்கு சாதகமாக அமையும். வாகன உதிரி பாகங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். எதிரியாக இருந்தவர்கள் விலகுவார்கள். விவசாயத்துறையில் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. சிறு தொழில்கள் மற்றும் குறுந்தொழில்களில் சாதகமான பலன்களை பெறுவீர்கள். கலைஞர்களை பொறுத்தவரையில் கலைத்துறையில் புதிய திட்டங்களை செயல்படுத்தும் முன் ஆலோசனைகளை பெற்று முடிவுகளை செய்யவும். திறமைக்கான பாராட்டுகள் மற்றும் துறை சார்ந்த அனுபவங்கள் கிடைக்கும். தோற்றத்தில் மாற்றங்கள் காணப்படும். ஆன்மீக பணிகளில் முன்னேற்றம் இருக்கும். குளிர்ச்சியான பொருட்களை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பார்த்த கடன் உதவி கால தாமதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
அரசியல்வாதிகளுக்கு புதிய தொழில்நுட்ப கருவிகள் ஆதாயமான சூழ்நிலைகளை கொண்டு வரும். முயற்சிகளுக்கு ஏற்ப முன்னேற்றம் மற்றும் உயர்வு கிடைக்கும். கட்சி பயணங்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் உருவாகும். செயல்பாடுகளில் சில தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடும். சிந்தனையில் கவனம் தேவை. சிறுவாபுரியில் உள்ள பாலசுப்பிரமணியரை மனமுருகி வேண்டினால் சொந்த வீடு கட்டும் வாய்ப்பு ஏற்படும். நினைத்த காரியங்களில் வெற்றி காணலாம். 2025ஆம் ஆண்டு மகர ராசிக்காரர்கள் நல்வாழ்வு, பணியில் முன்னேற்றம், அதேபோல தனிப்பட்ட வளர்ச்சியில் பல சாதனைகளை அடையக்கூடும். தெளிவான சிந்தனையுடன் செயல்பட்டால் வாழ்க்கையின் பல துறைகளில் முன்னேற்றம் பெறுவீர்கள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியும் ஆன்மீகத் துறையில் செல்வாக்கும் வளரும். 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக அமைய Lanka4 ஊடகம் சார்பாக வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.